வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது ஒரு சாமானியனின் முதலீடை பத்தி. சாமானியர்களோட முதலீடுனா என்னது பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலான மக்கள் யாரும் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்றது பங்குச்சந்தையில, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சாமானியர்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மக்கள் வந்து ஒரே குழப்பத்துல இருப்பாங்க. ஒரு லேண்ட் வாங்கி போடுறதா, இல்லை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி போடுறதா, அந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா வந்து சிறுக சிறுக சின்ன சின்ன முதலீடு பண்ணி கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பங்குச்சந்தையில பண்ணணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஒரு நார்மல் ஒரு கேப் டிரைவர், ஆட்டோ டிரைவர்ல இருந்து ஒரு நார்மலான காய்கறி வியாபாரம் பண்றவங்க கூட மக்கள் வந்து நினைக்கிறாங்க, ஒரு லேண்ட் வாங்கி போட்டாதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லை தங்க நகை வாங்கி போட்டாதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லை பேங்க்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வச்சிருந்தா மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் நிறைய விஷயங்கள் மறந்துடுறாங்க. இந்த பண இது இருக்கு பாத்தீங்களா, பணத்தை வந்து எப்படி சேவ் பண்ணுங்கிறது ஐடியாஸ் கம்மியா அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்சது இந்த ரெண்டு மூணு நாலு ஐட்டம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ். பட் பண வீக்கம்னு ஒண்ணு இருக்கு, அதை மறந்துடுறாங்க. நம்மது அக்கௌண்ட்லயே இப்ப அவங்க பணத்தை வச்சிருந்தாங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா அது பேங்க் அக்கௌண்ட்ல மூணு பர்சன்ட் மூன்றரை பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. ஆனா அது உங்களோட இன்ஃப்ளேஷன், ஆனா பணவீக்கம் பாத்தீங்கன்னா க்ளோஸ் டு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இருக்கு. ஸோ அப்புறம் எப்படி அவங்க பணம் வந்து பணவீக்கத்துக்கு மேல க்ரோ ஆகும், வளராது அவங்க பணமே. அதனாலதான் நிறைய பேர் வந்து கோல்டு, ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. பட் சாமானியர்களாலையும் வந்து பங்குச்சந்தையில வந்து சிறு முதலீடு ஐநூறு ரூபா முதல் கொண்டு இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அதுல என்ன சார், ஏன் எப்படி, யார் யாருனால எப்படி சார் நம்ம பண்ண முடியும், ஐநூறு ரூபா கூட வச்சு நம்ம பண்ண முடியுமான்னு கேட்கறாங்க. பெரிய பெரிய கம்பெனிகள் பங்குச்சந்தையில் ரிலையன்ஸ், பிரிட்டானியா, டாடா மோட்டார்ஸ், இன்ஃபோசிஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய பங்குச்சந்தையில கூட நீங்க கம்பெனிஸ ஷேரை வந்து சிறிய சிறிய முதலீடு மூலியமா வாங்க முடியும், மியூச்சுவல் ஃபண்டுங்கிற ரூட் மூலியமா. இதுல என்ன அட்வான்டேஜ் சார் இருக்குன்னு கேக்குறீங்களா? நீங்க ஏற்கனவே இத்தனை வருஷம் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச முதலீடு மற்ற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லயும் அசட் கிளாஸஸ்ல நீங்க போட்டிருக்கீங்க, தங்கம், ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி. இந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா மற்ற பங்குகளை வாங்கி நீங்களும் அந்த பங்குகளை ஓனர் ஆக முடியும். அந்த இதுல வந்து இப்ப நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து என்னென்ன நீங்க ப்ராடக்ட் பார்த்திருக்கீங்க பாருங்க, எத்தனை வருஷம் கம்பெனிஸ் இருக்குன்னு பாருங்க. பிஸ்கட்ஸ்னா உங்களுக்கு என்ன வரும், பிரிட்டானியா வரும். கார் அது மாதிரி பாத்தீங்கன்னா மாருதி, டாடா, இது எல்லாமே பங்கு சந்தையில லிஸ்டா இருக்க கம்பெனி. இருபது முப்பது வருஷமா பங்கு சந்தையில ட்ரேட் ஆயிட்டு இருக்க கம்பெனிகள். அதுல நீங்க வந்து சிறு ஸ்மால் அமௌண்ட் ஐநூறு ஆயிரம் ரூபாய் கூட போட்டு வாங்கி அந்த பங்குகளை நீங்களும் பங்குதாரர் ஆக முடியும். அதனால என்ன லாபம் இருக்குன்னா, அந்த பங்கு மேல் மேலும் வளர வளர உங்களோட நீங்க இன்வெஸ்ட்மெண்ட், நீங்க போட்ட அந்த பணமும் வளரும். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த பணமும் வந்து உங்களுக்கு நல்ல க்ரோ ஆகும்.
ஸோ இதுதான் வந்து ஒரு சாமானியர்களோட முதலீடு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் systematic investment plan mutual fund ரூட்ல பண்ண முடியும். அது என்னங்க எஸ்ஐபின்னா என்னங்க அப்படின்னா, மாசம் மாசம் என்னால் முடிந்த அமௌண்ட்டு. இதுல அட்வான்டேஜ் என்னன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்ல ஒன் டைமாவும் போட முடியும், எப்போ வேணா. இப்போ எனக்கு இந்த மாசம் எக்ஸ்ட்ரா பணம் இருக்குங்க, போனஸ் வந்திருக்கு, அதையும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இல்லை மாசம் மாசம் ஒரு குறுகிய அமௌண்ட் என்னால் வந்து சேர்த்து வைக்கணுங்க, ஐநூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ அஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா என்னால் மாசம் மாசம் இவ்வளவு சேர்க்க முடியும்னா இந்த பங்குச்சந்தை முதலீடு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியதுங்க. எந்த அசட் கிளாஸ்ல உங்களுக்கு டபுள் டிஜிட் ரிட்டர்ன் கொடுக்குது சொல்லுங்க? பங்குச்சந்தை தவிர நீங்க ரியல் எஸ்டேட் சொல்லலாம். பட் ரியல் எஸ்டேட்ல என்ன ஆவரேஜ் குரோத்ல க்ரோ ஆயிருக்குன்னு உங்களால கரெக்டா சொல்ல முடியாது. அஞ்சு மடங்கு பத்து மடங்குன்னு சும்மா சொல்லுங்க. ஆனா எத்தனை வருஷத்துல அப்படிங்கிறது கிளியர் கிளாரிட்டியா யாருனாலே கொடுக்க முடியாது. பட் இங்க பாத்தீங்கன்னா உங்களால வந்து ஒரு பத்து வருஷம் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா ஆவரேஜா வந்து டபுள் டிஜிட் ரிட்டர்ன் கொடுக்கும். அது வந்து நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் அதுல. ஏன்னா ஒரு பிசினஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, அந்த பிசினஸ்ல பணம் போடுறவங்க உடனே பணம் எதிர்பார்க்க முடியாது, அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ ஏன்னா எல்லா பிஸ்னஸும் ஒரு குரோத் இருக்கிறது வந்து த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் மாதிரி மூணு டு அஞ்சு வருஷம் நம்ம டைம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா குரோ ஆகும். இதுல ஏ பங்குச்சந்தையில அந்த எஸ்ஐபி ரூட்லயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. பங்குச்சந்தையில பார்த்தீங்கன்னா லம்சம் சொல்லுவாங்க, ஒரு தடவை முதலீடு பண்றத, மாசம் மாசம் முதலீடு பண்றது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்லுவாங்க. அதுலயே பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்கு, ரெகுலர் ஆப்ஷன் இருக்கு. டைரக்ட்னா அந்தந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி மூலியமா நீங்க டைரக்டா போய் அந்தந்த ஃபண்ட்ஸை வாங்க முடியும் மியூச்சுவல் ஃபண்ட்ல. அது யாருக்கு வந்து உகந்ததுன்னா அவங்களுக்கு வந்து என்னால வந்து டைம் எடுத்து நிறைய வந்து நானே ரிசர்ச் பண்ணி எந்த வந்து ஏன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிகள் இந்தியாவில் இருக்கு. ஒரு ஒரு கம்பெனிலும் ஐம்பது அறுபது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஆயிரம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம மார்க்கெட்ல இருக்கு, அதுக்கு மேலேயே இருக்கு. ஆனா எந்த ஃபண்டு நீங்க எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? அதுக்கு வந்து நீங்க ரிசர்ச், உங்களோட ஓன் ரிசர்ச் நீங்க பண்ணி எனக்கு டைம் இருக்கு, நான் ரிசர்ச் பண்ணி என்னால இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த டைரக்ட் மோட்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு அதுக்கு டைம் இல்லை இதெல்லாம் பாக்குறதுக்கு, என்னால சேவ் பண்ண முடியும், பட் எனக்கு அதுக்கான எதை எதெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணி என்னால எது ரிஸ்க்கு, என்னோட ரிஸ்க்கு ஏத்தாப்புல எந்த இந்த ஃபண்டு நல்லது கெட்டது எனக்கு தெரியாதுங்க, எனக்கு ஒரு கைடன்ஸ் வேணும்னா டிஸ்ட்ரிபியூட்டர் அட்வைசர் மூலியமா நீங்க வந்து ரெகுலர் மோட் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா அதோட எக்ஸ்பென்ஸ் வாங்க, இதுல இருக்க அதுக்கும் வந்து எக்ஸ்பென்சஸ் மாறும். ஏன்னா உங்க டிஸ்ட்ரிபியூட்டர் அட்வைசருக்கு அதுல வந்து கமிஷன்ஸ் போகும், அதனால அவங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்ட்டு. அதுதான் வந்து டைரக்டுக்கும் ரெகுலருக்குமான வித்தியாசங்கள். ஸோ இதுல வந்து யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ண முடியுங்க. இது அதான் சொன்னல, சாமானியனுக்கான முதலீடு இந்த எஸ்ஐபிங்கிறதுங்க.
ஈஸியா வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். மாசம் மாசம் சிறுகு சிறுகும் சேர்க்கலாம். எனக்கு இல்ல கையில நான் சேர்த்து வச்ச சின்ன அமௌண்ட் இருக்கு, அதை இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்னு முடியும். ஸோ இதுல உங்களுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா, எவ்வளவு வேணா நீங்க எப்ப வேணா சேர்த்து வச்சுட்டு அதுல ஆட் பண்ணிட்டே போகலாம். உங்களோட எப்ப நீடு உங்களுக்கு வந்து எனக்கு வந்து இத்தனை வருஷத்துல வந்து இந்த பணம் வேணுங்க, ஸோ அதுக்கு எவ்வளவு சேர்க்கணுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். எவ்வளவு இப்ப எனக்கு இத்தனை வருஷம் கழிச்சு என் பையனோட படிப்புக்கு வந்து இத்தனை லட்சம் தேவைப்படுதுங்க, அதை நான் சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய பேரண்ட்ஸை பார்த்துருக்கேன், கடைசி நேரத்துல காலேஜுக்கோ பசங்களுக்கோ பார்த்தீங்கன்னா எதையாவது ஒரு நகையை அடமானம் வச்சோ நிலத்தை வித்தோ அந்த மாதிரிதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க தவிர யாருமே வந்து ப்ரீ பிளான்டா இன்னும் பத்து வருஷம் என் பையனுக்கு இப்ப அஞ்சு வயசு ஆகுது, இன்னும் பதிமூணு வருஷத்துல காலேஜ் போவாங்க, ஸோ எனக்கு வந்து பதினஞ்சு வருஷம் டைம் இருக்கு. இப்ப வந்து காலேஜோட ஃபீஸஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு பத்து டு பதினஞ்சு லட்சம் ஆகுதுன்னா இன்னும் இருபது பதினஞ்சு வருஷம் கழிச்சு அதோட என்ன எக்ஸ்பென்ஸ் ரேட், அதோட ஃபியூச்சர் வேல்யூ என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு பார்த்து அது எவ்வளவு மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணா உங்களோட அந்த இலக்கீடு அடைய முடியும். இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு உங்க பையனுக்கு வந்து அந்த காலேஜுக்கு ஃபீஸ் இவ்வளவு தேவைப்படுங்கிற பணத்தை வந்து இந்த மாதிரி சிறுகு சிறுக மாசம் இவ்வளவு அமௌண்ட் பண்ண முடியும், இவ்வளவு பண்ணா இத்தனை பர்சன்டேஜ் க்ரோ ஆகும், பதினஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு இந்த அமௌண்ட் கையில கிடைக்குங்கிற மாதிரி இது அழகா பிளான் பண்ணி நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதான் வந்து ஒரு சாமானியனோட முதலீடுல வந்து இருக்கும். ஏன்னா அது வந்து ப்ரீ பிளான் பண்ணி அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதோட இலக்கு அடையிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்ல அதுவும் எஸ்ஐபி மூலியமா வந்து ஈஸியா பண்ண முடியுங்க. நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.